Hello everyone, this is Parthiban welcomes you to SAP ViEWS. இந்த வீடியோவில் நம்ம தமிழ்நாட்டில் டோட்டலாக எத்தனை மெடிக்கல் காலேஜஸ் இருக்குது, அதே போல் எவ்வளவு மெடிக்கல் சீட்ஸ் இருக்குது அப்படின்றத என்எம்சி வெப்சைட்லேருந்து நம்ம டேட்டா கலெக்ட் பண்ணி இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கிறோம். இது வந்து அட் ப்ரெசன்ட் என்எம்சி வெப்சைட்டில் இருக்கிறது. At the time of counselling அப்போ இன்னமும் ஏதாவது சீட்ஸ் ஆட் ஆகிருக்குதா இல்லை வந்து சீட்ஸ் குறைய போகுதா அப்படின்றத கவுன்சிலிங் அப்போது அப்டேட் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு என்எம்சி வெப்சைட்டில் இருக்கிறத எடுத்து நம்ம அப்படியே வீடியோவாக மேக் பண்ணியிருக்கிறோம். இதில் தமிழ்நாட்டில் இருக்கிற 36 கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ், அது போக ஒரு இஎஸ்ஐசி கேகே நகர் சென்னை, அப்புறம் எய்ம்ஸ் மதுரை, டீம்டு யூனிவர்சிட்டி, அப்புறம் வந்துட்டு செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜ் எல்லாமே இன்க்ளூட் ஆகிருக்குது. டோட்டலாக எவ்வளோ காலேஜஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கவுன்சிலிங் ரெலவெண்ட்டாக ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, இல்லை கவுன்சிலிங் கைடன்ஸ் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கான கவுன்சிலிங் கைடன்ஸ், அது போக NEET 2024க்கு அப்ளை பண்ணுறதுலேருந்து ஃபுல்லாக கைடன்ஸ் தேவைப்படுது அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கான டவுட்ஸை வந்து த்ரூ பெய்டு சர்வீஸில் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அதுபோக 2024 நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நம்ம வந்து NEET question paper, study materials எல்லாருமே நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸையும் கலெக்ட் பண்ணிக்கலாம். சரி, இப்போ நம்ம வந்து நேராக என்எம்சியினுடைய வெப்சைட்டில் தமிழ்நாட்டில் டோட்டலாக எவ்வளோ மெடிக்கல் காலேஜஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. இப்போ வந்து என்எம்சி வெப்சைட்டில் இருக்கிறோம், லோட் ஆகிட்டுருக்குது. ஒரு செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ இதுதான் வந்து என்எம்சி வெப்சைட்டில் இருக்கிற list of colleges, teaching colleges MBBS. இதில் அந்தந்த ஸ்டேட்டையும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அல்ஃபாபெட்டிக்கல் ஆர்டரில் கொடுத்துருக்காங்க. அதே போல் காலேஜஸையும் அல்ஃபாபெட்டிக்கல் ஆர்டரில் தான் போட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வர்றது வந்து ப்ரியாரிட்டியில் ஃபஸ்ட்டு காலேஜ் அப்படின்றத மீனிங் இல்லை. அல்ஃபாபெட்டிக்கல் ஆர்டரில் ABC, ABCD and so on அப்படி கொடுத்துருக்காங்க. ஸோ கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். இப்போ வந்து இந்த சீரியல் நம்பரில் ஃபஸ்ட்டு 464, இந்த 464 அப்படின்றதில் இருந்து தமிழ்நாடு ஸ்டார்ட் ஆகுது. அப்போ நம்ம டைரெக்டாக சீரியல் நம்பர் 464க்கு போயிடலாம். இப்போ தான் 341 வந்திருக்குது. இப்போ 461ல் தமிழ்நாடு ஸ்டார்ட் ஆகுது. 397 தான் வந்திருக்குது. ஒரே செகண்ட். 461, 453, 55, 58, 60, 61. ஓகே, இப்போ உங்களுக்கு வந்து 464லேருந்து தமிழ்நாடு ஸ்டார்ட் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ் சீட்டு தமிழ்நாட்டில் ஏசிஎஸ் மெடிக்கல் காலேஜிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. Affiliated by MGR university. இது வந்து ஒரு டீம்டு யூனிவர்சிட்டி. எஸ்டாப்ளிஷ்டு இயர் பார்த்தீங்கன்னா 2008. இந்த டேட்டாவெல்லாம் நீங்கள் வந்து ஆஃப்டர் நீட் எக்ஸாமுக்கு அப்புறம் உங்களுடைய நீட் மார்க் என்ன, நம்ம மார்க்குக்கு எந்த காலேஜ் கிடைக்கும், இந்த காலேஜெல்லாம் வந்து என்எம்சியில் அப்ரூவல் வாங்கியிருக்காங்களா, லெட்டர் ஆஃப் பர்மிஷன் எப்போ, எவ்வளோ சீட்ஸு அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு மிகவும் உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிறக்காக எடுத்து போட்டிருக்கிறோம். 2008 எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. டோட்டல் நம்பர் ஆஃப் சீட்ஸ் பார்த்தீங்கன்னா 250, 250. இந்த காலேஜுக்கு லெட்டர் ஆஃப் பர்மிஷன் வந்து 2008 கிடச்சிருக்குது. அதாவது 2008 எஸ்டாப்ளிஷ் பண்ணும்போதே லெட்டர் ஆஃப் பர்மிஷனும் வாங்கிட்டாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா AIIMS, All India Institute of Medical Science நம்மளுக்கு தெரியும். மதுரையில் தோப்பூரில் இருக்குது. இது அட் ப்ரெசன்ட், அதாவது தோப்பூரில் கட்ட போகிறாங்க. அட் ப்ரெசன்ட் ராமநாதபுரம் மெடிக்கல் காலேஜோட டைஅப் வச்சுருக்காங்க. அதில் மூணாவது செட்டு இப்போ அங்கே இருக்குது. AIIMS Madurai Ramanathapuram medical college கேம்பஸில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பர் இயர் 50 சீட்டுக்கு பர்மிஷன் இருக்குது. லெட்டர் ஆஃப் பர்மிஷன் என்எம்சி வெப்சைட்டில் நாட் அப்ளிகபிள்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது அன்னபூர்ணா மெடிக்கல் காலேஜ், இதுவும் ஒரு டீம்டு யூனிவர்சிட்டி. 2011 எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. 150 சீட் இருக்குது. 8/6/2011 லெட்டர் ஆஃப் பர்மிஷன் கிடச்சிருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அருணை மெடிக்கல் காலேஜ், இதுவும் அஃபிலியேட்டட் பை எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 150 சீட் இருக்குது. 2021 எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. 1/11/2021 இவங்களுக்கு லெட்டர் ஆஃப் பர்மிஷன் கிடச்சிருக்குது. Bharat medical college hospital Chennai 2020 establish ஆகிருக்குது. 150 சீட்டுக்கு லெட்டர் ஆஃப் பர்மிஷன் 15/10/2020. ஓகேங்களா? அப்படியே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பார்த்துடலாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா வெப்சைட்டில் டவுன்லோட் பண்ணிக்கலாம், ஆர் ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மெடிக்கல் காலேஜ், இது வந்து அஃபிலியேட்டட் பை எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி நம்மளுக்கு தெரியும். இது வந்து 36 கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் ஒரு கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ். 1965 ஆரம்பிக்கப்பட்ட வருடம்.
100 சீட்டுக்கு வந்து அப்ரூவல் கிடச்சிருக்குது. செட்டிநாடு ஹாஸ்பிட்டல் காஞ்சிபுரம், இது வந்து டீம்டு யூனிவர்சிட்டி, 2006, 250 சீட்டுக்கு இருக்குது. Letter of permission not applicable அப்படின்ட்டு வெப்சைட்டில் காமிச்சிருக்காங்க. கிறிஸ்டியன் மெடிக்கல் காலேஜ் வெள்ளூர் உங்களுக்கு தெரியும், அதாவது ஸ்டூடெண்ட்ஸினுடைய ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி காலேஜு. இது வந்து ஒரு மேனேஜ்மெண்ட், அதாவது மைனாரிட்டி காலேஜாக இருந்தாலுமே கூட ஃபீஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அஃபிலியேட்டட் பை எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி, 1942ல் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, 100 சீட்டுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜ், இதுவும் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் தான். 1966இல் ஆரம்பிக்கப்பட்ட வருடம், 200 சீட்டுக்கு அப்ரூவல் கிடச்சிருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா தனலட்சுமி சீனிவாசன், இது வந்து ப்ரைவேட் காலேஜு, 2023இல் ஆரம்பிக்கப்பட்ட வருடம், 150 சீட்டுக்கு. லெட்டர் ஆஃப் பர்மிஷன் பார்த்தீங்கன்னா 21/3/2023இல் ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்தது தனலட்சுமி சீனிவாசன் மெடிக்கல் காலேஜ், இதுவும் வந்து அஃபிலியேட்டட் பை டாக்டர் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி, பெரம்பலூரில் 2011. முதல்ல மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் யூனிவர்சிட்டி, 473இல் இருக்கிறது உங்களுக்கு வந்து ப்ரைவேட் யூனிவர்சிட்டி. ஓகேங்களா? கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது. இது வந்து private university, Dhanalakshmi Srinivasan institute of medical college and hospital 2023ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. அதே Dhanalakshmi Srinivasan medical college and hospital பெரம்பலூரில் இருக்கிறது அஃபிலியேட்டட் பை எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி, 2011இல் 250 சீட்டுக்கு. லெட்டர் ஆஃப் பர்மிஷன் கிடைச்ச வருஷம் 8/6/2011. அடுத்தது ESIC medical college, KK Nagar, Chennai. இது வந்து கவர்மெண்ட், அதாவது செமி கவர்மெண்ட். இது 150 சீட்டுக்கு 2013ஆம் ஆண்டு கிடச்சிருக்குது, அப்ரூவல் கிடச்சிருக்குது. லெட்டர் ஆஃப் பர்மிஷன் பார்த்தீங்கன்னா 10/7/2013. அடுத்தது லலிதாம்பிகை மெடிக்கல் காலேஜ், இதுவும் வந்து அஃபிலியேட்டட் பை எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி, 2021இல் 150 சீட்டுக்கு 1/11/2021 வந்து லெட்டர் ஆஃப் பர்மிஷன் கிடச்சிருக்குது அவங்களுக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் தருமபுரி மெடிக்கல் காலேஜு, இது கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ், 2008ஆம் ஆண்டு துவங்கப்பட்டுள்ளது, 100 சீட்டுக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஈரோடு கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ், இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஐஆர்டிடி பெருந்துறைன்னு இருந்துச்சு. இப்போ தான் அது வந்து கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. 1992ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது, 100 சீட்டு. அடுத்தது அரியலூர் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ், இது பார்த்திங்கன்னா புதியதாக துவங்கப்பட்ட 11 மருத்துவக் கல்லூரியில் இதுவும் ஒன்று. 2021ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது, 150 சீட்டுக்கு. அடுத்தது கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் திண்டுக்கல், இதுவும் புதியதாக துவங்கப்பட்ட கல்லூரிகளில் இதுவும் ஒன்று. 2021ஆம் ஆண்டு 150 மருத்துவக் கல்லூரிக்கு. இப்போ இந்த நியூ மெடிக்கல் காலேஜஸ் எல்லாமே நம்ம SAP views YouTube சேனலில் நம்ம கேம்பஸ் டூர் போட்டிருக்கிறோம். ப்ளே ஸ்டோரில் போய் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு new medical colleges campus tour எல்லாமே ஃபுல் வீடியோவே இருக்கும். நீங்கள் நேரில் போய் பார்த்தா உங்களுக்கு என்ன ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குமோ அதை நம்ம வீடியோவாகவும் மேக் பண்ணியிருக்கிறோம். ஸோ நீங்கள் அங்கே போயும் பார்த்துக்கலாம். அடுத்தது government medical college ESIC Coimbatore. இது பார்த்தீங்கன்னா ESIC காலேஜுன்னு முதல்ல இருந்துச்சு. இப்போ அதை வந்து கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜாக மாற்றிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து பியூர் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ், 18,073 ரூபா ஃபீஸ் தான். ஓகேங்களா? இந்த இடத்துல நியூ ஸ்டூடெண்ட்ஸ் பேரண்ட்ஸாக இருக்கிறீங்க, 2024இல் ஃபஸ்ட்டு டைம் எழுதுகிறவங்க கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். இந்த காலேஜு கோயம்புத்தூரில் இருக்குது. இது வந்து கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் தான். இதுக்கு முன்னாடி இது ESIC காலேஜாக இருந்துச்சு. அதன் பிறகு இப்போ வந்து கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. 2016ஆம் ஆண்டு துவங்கப்பட்டது. 100 கல்லூரி, சாரி 100 சீட்டு, 100 இருக்கைகள். லெட்டர் ஆஃப் பர்மிஷன் 15/6/2016. நிறைய இருக்குது, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக படிக்கலாம். இல்லைன்னா லென்த்தியாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய காலேஜ் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அடுத்தது கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் கள்ளக்குறிச்சி, இதுவும் புதிய மருத்துவக் கல்லூரியில் ஒன்று. கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் 150, 1/11/2021. புதிய மருத்துவக் கல்லூரியாக இருந்தாலுமே கூட இப்போ மூணாவது பேட்ச் ஃபஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்காங்க இல்லையா, 2023இல் செலக்ட் ஆனவங்க, அது வந்து மூணாவது பேட்ச்சு. இப்போது கல்லூரி ஆரம்பித்த பிறகு, கல்லூரி ஆரம்பிக்கப்பட்ட போது சேர்ந்த மாணவர்கள் இப்போ மூன்றாம் ஆண்டு MBBS படித்து கொண்டுள்ளனர். அடுத்தது கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் கரூர். இது பார்த்தீங்கன்னா affiliated by MGR university government medical college 2019ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. மொத்தம் 150 சீட் இருக்குது. லெட்டர் ஆஃப் பர்மிஷன் 18/5/2019. அடுத்தது கிருஷ்ணகிரி கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ், இதுவும் அஃபிலியேட்டட் பை MGR university தான். 2021, மொத்தமாக 150 சீட்டு. லெட்டர் ஆஃப் பர்மிஷன் 11/3/2021. நாகப்பட்டினம் மெடிக்கல் காலேஜும் புதிய மருத்துவக் கல்லூரியில் ஒன்று, அஃபிலியேட்டட் பை MGR university, 150 சீட்டு, 2021ஆம் ஆண்டு துவக்கப்பட்டது. 11/3/2021இல் அவங்களுக்கு லெட்டர் கிடச்சிருக்குது. அடுத்தது நாமக்கல் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ், இதுவும் புதிய மருத்துவக் கல்லூரியில் ஒன்று. 2021ஆம் ஆண்டு துவங்கப்பட்டது. மொத்த இருக்கைகள் 100. 1/11/2021இல் லெட்டர் ஆஃப் பர்மிஷன் கிடச்சிருக்குது. கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் ஓமந்தூரார் சென்னையில் இருக்குது. இதுவும் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் தான். 2015, மொத்த சீட்டு 100. 8/6/2015ஆம் ஆண்டு துவங்கப்பட்டது. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் 2017ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. 150 சீட்டு. 24/5/2017ஆம் ஆண்டு துவங்கப்பட்டது. ராமநாதபுரம் மெடிக்கல் காலேஜ், இதில் என்னென்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா புதிய மருத்துவக் கல்லூரி 2021ஆம் ஆண்டு துவங்கப்பட்டது. இந்த கல்லூரி வளாகத்தில் தான் இப்போதைக்கு தற்காலிகமாக எய்ம்ஸ் இயங்கிக் கொண்டு உள்ளது, 1/11/2021இல். அடுத்தது நீல்கிரிஸ் மெடிக்கல் காலேஜ், ஹில் ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய ஒரே மருத்துவக் கல்லூரி நீல்கிரிஸ் மெடிக்கல் காலேஜ் தான். இதுவும் புதிய மருத்துவக் கல்லூரியில் ஒன்று. இதனுடைய கேம்பஸ் டூரும் நம்ம சேனலில் ப்ளே ஸ்டோரில் போய் சர்ச் பண்ணிங்கன்னா கிடைக்கும். 2021ஆம் ஆண்டு துவங்கப்பட்டது. 150 இருக்கைகள் கொண்டு 1/11/2021இல் லெட்டர் ஆஃப் பர்மிஷன் கிடச்சிருக்குது. தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியின் கீழ் இயங்கி வருகிறது. அடுத்தது திருவள்ளூர் மெடிக்கல் காலேஜ் 2021இல் துவங்கப்பட்ட புதிய மருத்துவக் கல்லூரிகளில் இதுவும் ஒன்று. மொத்தம் 100 இருக்கைகள். 1/11/2021ஆம் ஆண்டு துவங்கப்பட்டது. அடுத்து திருப்பூர் மெடிக்கல் காலேஜ், இதுவும் அதே தான். 2021ஆம் ஆண்டு துவங்கப்பட்ட புதிய மருத்துவக் கல்லூரிகளில் ஒன்று. 1/11/2021ஆம் ஆண்டு 100 இருக்கைகளுடன் இதற்கு அங்கீகாரம் கிடைத்தது. விருதுநகர் மெடிக்கல் காலேஜ், இதுவும் 2021இல் துவங்கப்பட்ட புதிய மருத்துவக் கல்லூரிகளில் ஒன்று. 150 சீட்டோட 1/11/2021 முதல் இயங்கி வருகிறது. அடுத்தது சிவகங்கை மெடிக்கல் காலேஜ் 2012ஆம் ஆண்டு துவங்கப்பட்டு 100 இருக்கைகளுடன் 29/6/2012 முதல் இயங்கி வருகிறது. Government medical college. Tiruvannamalai medical college government medical college affiliated by MGR university 2013ஆம் ஆண்டு துவங்கப்பட்டு 10/7/2013 முதல் இயங்கி வருகிறது, 100 இருக்கைகளுடன். அடுத்தது government medical college Vellore, confuse பண்ணிக்கக்கூடாது. ஒன்று கிறிஸ்டியன் மெடிக்கல் காலேஜ், இன்னொன்று வந்து கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் வெள்ளூர். ஓகேங்களா? அஃபிலியேட்டட் பை எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி 2005ஆம் ஆண்டு முதல் 100 இருக்கைகளுடன் இயங்கி வருகிறது. அடுத்தது விழுப்புரம் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் 2010ஆம் ஆண்டு முதல் 100 இருக்கைகளுடன் 12/7/2010 முதல் இயங்கி வருகிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் மோகன்குமாரம் மெடிக்கல் காலேஜ் சேலம் 1986ஆம் ஆண்டு முதல் 100 இருக்கைகளுடன் இயங்கி வருகிறது. அடுத்தது Tiruvallur medical college affiliated by MGR medical college இது பார்த்தீங்கன்னா சரி, Tiruvallur medical college, Indira medical college. இது வந்து Indira medical college self finance college. ஓகேங்களா? 2026 150 சீட்டோட 15/10/2020 முதல் இயங்கி வருகிறது. சரி, அடுத்தது Kanyakumari government medical college affiliated by MGR university government medical college 2003 முதல் 150 சீட்டோட இயங்கி வருகிறது. சரி, அடுத்த பேஜ் போயிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடுத்தது தமிழ்நாடு KAP Viswanatham Trichy. இது பார்த்தீங்கன்னா affiliated by MGR university government medical college 1998ஆம் ஆண்டு முதல் 150 இருக்கைகளுடன் இயங்கி வருகிறது. Karpagam faculty of medical college Coimbatore. இது வந்து செல்ஃப் ஃபைனான்ஸு. ஓகேங்களா? 2012 முதல் 150 இருக்கைகளுடன் 27/6/2012 முதல் இயங்கி வருகிறது. அடுத்தது கற்பக விநாயகா இன்ஸ்டியூட் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியின் கீழ் இயங்கி வருகிறது. இது பார்த்தீங்கன்னா மதுராந்தகத்தில் இருக்குது. இதுவும் ஒரு செல்ஃப் ஃபைனான்ஸ் தான். 2009 முதல் 150 இருக்கைகளுடன் இயங்கி வருகிறது. ஓகேங்களா? சரி, அடுத்தது தமிழ்நாட்டில் இருக்கிற கீழ்பாக் மெடிக்கல் காலேஜ். இது வந்து government medical college affiliated by MGR university 1960ஆம் ஆண்டு முதல் 150 இருக்கைகளுடன் இயங்கி வருகிறது. KMCH Coimbatore. இதுவும் வந்து ஒரு ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன் தான், செல்ஃப் ஃபைனான்ஸில் 2019 முதல் 150 இருக்கைகளுடன் 18/5/2019 முதல் இயங்கி வருகிறது. அடுத்தது மாதா மெடிக்கல் காலேஜ். இது வந்து ஒரு ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜ் சென்னையில் 2011 முதல் 150 இருக்கைகளுடன் 30/6/2011 முதல் இயங்கி வருகிறது. அடுத்தது மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் சென்னையில் இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸினுடைய நம்பர் 1 ட்ரீம் காலேஜ் எது அப்படின்னா இதை தான் சொல்லுவாங்க. ஸ்டூடெண்ட்ஸினுடைய ஆப்ஷன் தான். கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் 1835ஆம் ஆண்டு முதல் 250 இருக்கைகளுடன் இயங்கி வருகிறது. அடுத்தது மதுரை மெடிக்கல் காலேஜ். இது பார்த்தீங்கன்னா government medical college affiliated by MGR university 1954 முதல் 250 இருக்கைகளுடன் இயங்கி வருகிறது. அடுத்தது மீனாட்சி மெடிக்கல் காலேஜ். இது பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்குது, டீம்டு யூனிவர்சிட்டி 2003 முதல் 250 இருக்கைகளுடன் இயங்கி வருகிறது. அடுத்தது மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி. இது வந்து Affiliated by MGR university 2008 முதல் 150 இருக்கைகளுடன் 4/7/2008ஆம் ஆண்டு முதல் இயங்கி வருகிறது. நந்தா மெடிக்கல் காலேஜ் ஈரோடு 2023ஆம் ஆண்டு இப்போ தான் வந்து முதலாம் ஆண்டு மாணவர்கள் படித்து கொண்டு இருக்கிறார்கள். 3/4/2023 முதல் இயங்கி வருகிறது. அடுத்தது பனிமலர் மெடிக்கல் காலேஜ் சென்னை, இதுவும் வந்து அஃபிலியேட்டட் பை எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி 2020 முதல் 150 இருக்கைகளுடன் 5/2/2020 முதல் இயங்கி வருகிறது. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இன்னமும் 30 காலேஜ் இருக்குது. PSG medical college Coimbatore self finance 1985ஆம் ஆண்டு முதல் 250 இருக்கைகளுடன் இயங்கி வருகிறது. பிஎஸ்பி இது பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்குது. அஃபிலியேட்டட் பை எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி 2023 லாஸ்ட் year தான், இப்போ ஃபஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்கிறாங்க ஸ்டூடெண்ட்டு. 150 இருக்கைகளுடன் 20/1/2023 முதல் இயங்கி வருகிறது. Raja Muthiah medical college government medical college, இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது அண்ணாமலை யூனிவர்சிட்டி என்ற பேரில் இருந்துச்சு. இப்போ வந்து கடலூர் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜாக மாறி இருக்குது. 1985ஆம் ஆண்டு முதல் 150 இருக்கைகளுடன் இயங்கி வருகிறது. அடுத்தது சவிதா மெடிக்கல் காலேஜ் காஞ்சிபுரம் 2008ஆம் ஆண்டு முதல் 250 இருக்கைகளுடன் இயங்கி வருகிறது. அடுத்தது ஸ்ரீ சத்யசாய் மெடிக்கல் காலேஜ் காஞ்சிபுரம், இது பார்த்திங்கன்னா 2008ஆம் ஆண்டு முதல் 250 இருக்கைகளுடன் இயங்கி வருகிறது. அடுத்தது இது பார்த்திங்கன்னா Sri Balaji medical college Chennai deemed university, இது 2003 முதல் 250 இருக்கைகளுடன் இயங்கி வருகிறது. Mookambigai medical college Kanyakumari MGR யூனிவர்சிட்டியின் கீழ் இயங்கி வருகிறது. 2006 முதல் 150 இருக்கைகளுடன் இருக்கிறது. அடுத்தது ஸ்ரீ முத்துக்குமரன் மெடிக்கல் காலேஜ் சென்னை 2000 எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியின் கீழ் 2010ஆம் ஆண்டு முதல் 150 இருக்கைகளுடன் இயங்கி வருகிறது. அடுத்தது Srinivasan medical college, Srinivasan medical Dhanalakshmi Srinivasan university state private university 2021 முதல் 150 இருக்கைகளுடன் இயங்கி வருகிறது. அடுத்தது ஸ்ரீ ராமச்சந்திரா சென்னை 1985 ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு 250 சீட்டு. அடுத்தது ஸ்ரீ வெங்கடேஸ்வரா சென்னை, இது வந்து ப்ரைவேட் யூனிவர்சிட்டி 2022ஆம் ஆண்டு முதல் 150 சீட்டோட ரன் ஆகிட்டு இருக்குது. எஸ்ஆர்எம் மெடிக்கல் காலேஜ் செங்கல்பட்டு 2005 ஆண்டு முதல் 250 சீட்டோட இயங்கி வருகிறது. அடுத்தது Stanley medical college government medical college 1838ஆம் ஆண்டு முதல் 250 சீட்டோட இயங்கி வருகிறது. அடுத்தது Saint Peter's medical college Chennai 2021இலிருந்து 150 சீட்டோட இயங்கி வருகிறது. சுவாமி விவேகானந்தா இது பார்த்திங்கன்னா சென்னையில் இருக்குது.
2021ஆம் ஆண்டு முதல் 150 சீட்டோடு இயங்கி வருகிறது. தாகூர் மெடிக்கல் காலேஜ் சென்னை 2010 இயரு 150 சீட்டு. Thanjavur medical college government medical college 1959ஆம் ஆண்டிலிருந்து 150 சீட்டோடு இயங்கி வருகிறது. Government medical college Theni government medical college 2006ஆம் ஆண்டிலிருந்து 100 சீட்டோடு இயங்கி வருகிறது. திருவாரூர் மெடிக்கல் காலேஜ் பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் 2010ஆம் ஆண்டிலிருந்து 100 சீட்டோட இயங்கி வருகிறது. அடுத்து தமிழ்நாட்டில் Thoothukudi medical college government medical college 2000லேருந்து 150 சீட்டோடு இயங்கி வருகிறது. அடுத்தது Tirunelveli medical college government medical college 1965ஆம் ஆண்டிலிருந்து 250 சீட்டோட இயங்கி வருகிறது. அடுத்தது திருச்சி எஸ்ஆர்எம் மெடிக்கல் காலேஜ், இது வந்து பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி கீழே இருக்குது. 2009ஆம் ஆண்டு முதல் 250 சீட்டோட ரன் ஆகிட்டு இருக்குது. Velammal medical college affiliated by MGR university 2013ஆம் ஆண்டு முதல் 150 சீட்டோட இயங்கி வருகிறது. வேல்ஸ் மெடிக்கல் காலேஜ் பார்த்திங்கன்னா 2021இல் அஃபிலியேட் ஆகிருக்குது. வேல்ஸ் இன்ஸ்டிடியூட்டு இது வந்து ஒரு டீம்டு யூனிவர்சிட்டி, 150 சீட்டோட இயங்கி வருகிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா கடைசியாக விநாயகா மிஷன் மெடிக்கல் காலேஜ் 1996ஆம் ஆண்டிலிருந்து 150 சீட்டோட இயங்கி வருகிறது. ஓகேங்களா? 22 நிமிஷம் வீடியோவாக இருந்தாலுமே இதில் வந்து எல்லா டேட்டாவுமே கவர் ஆகிருக்குது. மொத்தமாக தமிழ்நாட்டில் எல்லா deemed, private, government medical college, ESIC எல்லாம் சேர்ந்து 74 மெடிக்கல் காலேஜஸ் இருக்குது. இந்த 74 மெடிக்கல் காலேஜஸில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12,500 சீட்டுக்கு பக்கம் 12,400 சீட் இருக்குது. மேபி இந்த வருஷம் ப்ளஸ் ஆகலாம். அப்போது 12,400 எம்பிபிஎஸ் சீட்ஸு தமிழ்நாட்டில் அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ NEET 2024க்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் உங்கள் மார்க்குக்கு ஏற்ற உங்களுடைய ட்ரீம் காலேஜு இதில் ஏதாவது ஒன்றா இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம SAP views YouTube channel சார்பாக அட்வான்ஸ் விஷஸ் சொல்லிவிட்டு வீடியோ முடிச்சுக்கலாம். Thanks for வாட்சிங். Bye, see you, have a nice day. மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த அப்டேட்டோட மீட் பண்ணலாம்.